தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாக முன்னணி நடிகராக தன் இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர் நடிகர் ajith. உலகெங்கிலும் இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்து வருகிறார்கள். அவர் நடித்த அசல் படத்திற்கு பிறகு ரசிகர்களை சந்திப்பது, அவர்களுடன் உரையாடுவது என எதிலும் நாட்டம் கொள்ளாமல் இருக்கிறார் ajith. இருந்தாலும் அஜித்தை பின்தொடர்ந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்போது ajith Vidamuyarchi படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக நடித்து வருகிறார். மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith, Trisha ஆகியோர் நடிப்பில் உருவாகும் திரைப்படம்தான் vidaamuyarchi. இந்த படத்தில் ஆரவ் மற்றும் அர்ஜுன் போன்ற முக்கிய நடிகர்களும் நடித்து வருகிறார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்து கொண்டிருக்க தற்போது அங்கு நிலவும் காலநிலை காரணமாக படப்பிடிப்பை வேற ஒரு இடத்தில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். படத்தின் தலைப்பை தவிர வேறெந்த அப்டேட்டும் வராத நிலையில் ஆங்காங்கே இருக்கும் ரசிகர்கள் vidaamuyarchi படத்தின் அப்டேட்டிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வரும் பதினாலாம் தேதியன்று, அதாவது காதலர் தினத்தை முன்னிட்டு vidaamuyarchi படத்தின் அப்டேட் ஒன்று வெளியாகும் என செய்திகளில் கூறப்படுகிறது. படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை காதலர் தினத்தை முன்னிட்டு வெளியிட இருப்பதாக படக்குழு தெரிவித்துள்ளதாக பத்திரிகைகள் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதை எதிர்பார்த்து ரசிகர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே படப்பிடிப்பை பிப்ரவரியில் முடித்து ஏப்ரலில் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் இடையில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம் காரணமாக ஒருவேளை படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.